வணக்கம் நண்பர்களே, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரையிலிருந்து அப்ராக்சிமேட்டாக இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய நாலு கோவில் இந்த ஒரே வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்னென்ன கோவில் அப்படின்னா, பதினெட்டாம் படி கருப்பணசாமி கோவில், அழகர் கோவில்னு சொல்லக்கூடிய கள்ளழகர் கோவில், ஆறு படை வீட்டில் ஒரு படை வீடான பழமுதிர்சோலை முருகன் கோவில், அடுத்ததாக வந்து ராக்காயி அம்மன் கோவில். இந்த நாலு கோவிலையும் இந்த ஒரே வீடியோவில் வந்து நம்ம ஷார்ட்டாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கோவிலாக காவல் தெய்வமான பதினெட்டாம் படி கருப்பணசாமி கோவிலை வந்து பார்த்தரலாம். இந்த கோவிலுக்குள்ளே வந்து சிலை எதுவுமே கிடையாது. அந்த பெரிய கதவுகளை வந்து திறந்தோம்னா பதினெட்டு படிகள் தான் இருக்கும். அந்த பதினெட்டு படிகளை தான் வந்து எல்லாருமே வந்து சாமியாக வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இதனுடைய பெயர் வந்து பதினெட்டாம் படி கருப்பணசாமியாக இருக்குது. இந்த கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, அழகர் மலையில் முன்னாடியே வந்து என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட் எடுத்ததுமே கருப்பணசாமி கோவில் தான் இருக்கும். அங்கே எப்பெல்லாம் வந்து வழிபாடு பண்ணலாம், எப்பெல்லாம் நல்லா கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆடி மாதம் மற்றும் தை மாத பௌர்ணமி அமாவாசை நாட்களில் வந்து கருப்பணசாமிக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் மற்றும் வழிபாடுகள் வந்து நடைபெறும். அந்த டயத்தில் போனீங்கன்னா நல்ல கூட்டத்தை வந்து நீங்கள் அங்கே பார்க்கலாம். கருப்பணசாமியை வந்து நம்ம வழிபாடு பண்ணிட்டு அவ அந்த கோவிலுக்கு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரராஜ பெருமாள்னு சொல்லக்கூடிய கள்ளழகர் கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த கோவில் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மற்ற எந்த வீடியோலையும் இல்லாத ஒரு சிறப்பு நம்மளுடைய வீடியோவில் என்ன அப்படின்னா, இந்த கருவறை உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிலையை வந்து நம்ம சேனலில் வந்து காமிச்சிருக்கோம். ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சுந்தரராஜ பெருமாளை வந்து நீங்கள் தாராளமாக தரிசனம் செஞ்சுக்கலாம். சரி, இப்போ நம்ம கள்ளழகர் கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நாங்கள் வந்து நைட் டைமில் போனதுனால அந்த நைட் டைமில் ஷூட் பண்ணக்கூடிய வீடியோ தான் வந்து நம்ம பார்க்க முடியும். அந்த கருப்பணசாமி கோவிலினுடைய கோபுரத்தை தொடர்ந்து ஒரு செவுர் வரும். அதுக்குள்ளே வந்து பெரிய வாச்சான் வாயில் அப்படின்னு சொல்லுவாங்க, பெரிய வாச்சான் கேட் அப்படின்னு சொல்லி இந்த கேட்டை வந்து சொல்லுவாங்க. இது வழியாக நம்ம வந்து உள்ளே போய் அந்த கோவிலுக்கு வந்து நம்ம போகலாம். லைவாக வந்து நம்ம உள்ளே போய் இந்த கோவில் எப்படி இருக்குது, அங்கே என்னென்னலாம் இருக்குது, இந்த கோவில் வந்து எப்படி பார்க்குறதுக்கு அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பார்க்கலாம். பெண்கள் வந்து பெண்கள் மட்டும் இல்லை, வயதானவர்கள், அப்புறம் வந்து நிறைய பக்கம் போகணும்னு நினச்சிருப்பீங்க. பட் வந்து உங்களால் ட்ராவல் பண்ணி போக முடியாத சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இருந்திருக்கலாம். அவங்கெல்லாம் வந்து நம்மளுடைய சேனல் மூலிமா இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். இதுதான் வந்து அந்த அழகான ஒரு கோபுரம். இந்த கோபுரத்தை தொடர்ந்து நம்ம அப்படியே போனோம் அப்படின்னா இந்த ரைட் சைடில் வந்து பிரசாத விற்பனை நிலையம் இருக்கும். அங்கேயும் வந்து உங்களுக்கு தேவையான பிரசாதங்கள் வாங்கிக்கலாம். வயதானவர்கள், நடக்க முடியாதவர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா பேட்டரி காரும் இருக்குது, அந்த வசதியும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பகலில் வந்து இந்த கோபுரம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோவும் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். பகலில் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இந்த கோபுரம் இருக்கும். இந்த கோபுரத்தை கடந்து உள்ளே போனோம் அப்படின்னா கள்ளழகரனுடைய கோவில் வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து அந்த என்ட்ரன்ஸு. அந்த என்ட்ரன்ஸ் வழியாக நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா நம்ம கள்ளழகர் கோவிலுக்கு உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு உண்டான ஒரு வழி வந்து அங்கே இருக்கும். டோக்கன் போட்டு போகிறவங்களும், அதாவது வந்து டிக்கெட் வாங்கி போகிறவங்களும் போய்க்கலாம், பொது தரிசனத்தில் போகிறவங்களும் வந்து போய்க்கலாம். இப்போ நம்ம லைவாக உள்ளே போய் சாமியை வந்து தரிசனம் செய்ய போகிறோம். உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி நம்புங்க. நானும் உங்களுக்காக வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். அந்த கருவறைக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாளை வந்து நம்ம இந்த வீடியோ மூலமாக வழிபாடு செய்ய போகிறோம். லைவாக வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க, அதை நான் முக்கியமாக சொல்லிக்கிறேன். நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய வேண்டுதலை வைங்க. அப்போ தான் வந்து அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ இப்போ நம்ம போய் சாமியை வந்து தரிசனம் பண்ணலாம். கோவிலுக்கு உள்ளே நம்ம வந்தாச்சு. பெருமாள் வந்து எங்கே இருந்தாலும் அவருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் கருடாழ்வார் வந்து இருப்பார். ஸோ வந்து இங்கேயும் வந்து கருடாழ்வார் சன்னதி வச்சுருக்காங்க. இவரையும் பார்த்து வழிபாடு பண்ணிக்கோங்க. இவரை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சாமியை வந்து தரிசனம் பண்ணணும். ஸோ அவரை பார்த்து நம்ம ப்ரே பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற சுந்தரராஜ பெருமாளை வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கள்ளழகர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுந்தரராஜ பெருமாள் சுவாமியை வந்து இப்போ நம்ம வழிபாடு செய்கிறோம். மனதார வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும்னு சொல்லி நம்புங்க. உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் நொடியாகட்டும், செல்வங்களாகட்டும், உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரியாகட்டும்னு நானும் வந்து சாமியை வேண்டிக்கிறேன். சாமி கும்பிட்டுட்டு நம்ம வெளியே வரும் பொழுது அந்த கோவில் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு சின்ன மினியேச்சர் வந்து இங்கே வச்சுருப்பாங்க. அதாவது மினியேச்சர் அப்படின்னா அந்த கோவில் வந்து பார்க்குறதுக்கு எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு பொம்மைன்னு கூட வச்சுக்கோங்களேன். சின்ன சின்னதாக ஒரு உருவங்கள் செஞ்சு மினியேச்சராக வச்சுருப்பாங்க. அதை வந்து பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓ கோவில் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். கள்ளழகரை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த மாதம் வந்து சித்திரை மாதம். அந்த சித்திரை மாதத்தில் வந்து வைகை ஆற்றுல அவர் இறங்கக்கூடிய ஒரு வைபவம் ரொம்ப விமர்சையாக வந்து நடக்கும். அதனால் வந்து அந்த டயத்தில் நீங்கள் விசிட் பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வைகை ஆற்றுல செம கூட்டமாக இருக்கும். இன்னுமே வந்து கள்ளழகருக்கு இந்த மலை மேலே இருக்கக்கூடிய அந்த ராக்காயி அம்மன் திருக்கோவிலில் வரக்கூடிய தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து தான் வந்து அபிஷேகங்கள் பண்ணுறது, அவர் வந்து குளிக்க வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இன்னுமே பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ராக்காயி அம்மன் கோவிலும் எப்படி இருக்குது அதனுடைய ஃபுல் டீட்டெயில் வீடியோ நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம், அதையும் வந்து பாருங்கள். இதுலேயும் வந்து ராக்காயி அம்மன் கோவிலை பற்றி ஒரு ஷார்ட்டாக நான் சொல்லியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். கள்ளழகரை வழிபாடு செஞ்சுட்டு நம்ம வெளியே வந்தோம்னா பின்னாடி வந்து ஒரு ரோடு ஒன்று போகும். அந்த ரோடு வந்து ஒரு மலை மேலே போகும். அந்த மலை பேர் அழகர் மலை. அந்த மலை மேலே நம்ம கொஞ்சம் தூரம் போயிட்டு இருந்தோம் அப்படின்னா முருகனின் ஆறாவது படை வீடான பழமுதிர்சோலை அங்கே தான் அமைஞ்சிருக்கு. அங்கே முருகன் கோவிலை வந்து நீங்கள் பார்த்து வழிபாடு செய்யலாம். இது வந்து சோலைமலை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வள்ளியை வந்து திருமணம் செய்வதற்காக முருகப்பெருமானை வந்து விநாயகரை பார்த்து யானையாக வந்து உதவும்படி சொல்லியிருக்காரு. அதனால் இது வந்து வள்ளிமலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விட முக்கியமான ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, ஔவையார் வந்து இந்த பக்கம் வரும் பொழுது முருகன் வந்து ஒரு சின்ன பையனாக மாறி சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு சொல்லி ஒரு திருவிளையாடல் பண்ணார் இல்லையா, அந்த விஷயமும் வந்து இங்கே தான் நடந்திருக்கு. அதனால் இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் வந்து இந்த ஆறாம் படை வீடான பழமுதிர்சோலை முருகன் கோவிலுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து வெற்றிவேல் முருகன் அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்கிறாங்க. நீங்களும் பார்த்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த பழமுதிர்சோலை முருகப்பெருமான் கோவிலை வந்து வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம மேலே போனோம் அப்படின்னா இங்கே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராக்காயி அம்மன் திருக்கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து ஒரு ஃபேமஸான விஷயம் என்ன அப்படின்னா நூபுர கங்கை தீர்த்தம் அப்படிங்கிறதான் வந்து ரொம்பவே ஃபேமஸான ஒரு விஷயமா இருக்குது. நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நோய்களையும் வந்து போக்கக்கூடிய ஒரு நூபுர கங்கை தீர்த்தம் வந்து இங்கே தான் இருக்குது. இந்த தீர்த்தம் வந்து பல நூறு ஆண்டுகளாக வந்து எங்கிருந்து வருதுன்னே சொல்லி யாருக்குமே தெரியல, யாராலையும் கண்டும் பிடிக்க முடியல. அதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது. அதை வந்து ஷார்ட்டாக நான் வேற ஒரு வீடியோவில் ராக்காயி அம்மன் திருக்கோவிலுக்கு மட்டுமே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த ராக்காயி அம்மன் திருக்கோவிலுக்கும் போக முடியும். இது வந்து ரொம்ப அமைதியாக சூப்பராக இருக்கும். இங்கே வந்து அந்த நூபுர கங்கை தீர்த்தத்தில் தான் நம்ம போய் குளிச்சுக்கலாம், இல்லை வந்து தலையில் நம்ம தெளிச்சுக்கிட்டு சாமியை போய் வழிபாடு செய்கிற மாதிரியான ஒரு திருத்தலம் தான் இது. ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். அதாவது சென்னை மாதிரி சிட்டியிலேருந்து இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து சரண்டர் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராகவே இருக்கும். கோவிலுக்குள்ளே போய் நம்ம சாமியை வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த நூபுர கங்கை தீர்த்தத்தில் குளிச்சுட்டு இல்லைன்னா வந்து தலையில் தெளிச்சுட்டு போய் நம்ம வழிபாடு செய்கிற மாதிரியான ஒரு செட்டப் தான் இங்கே வந்து வச்சுருக்காங்க. இதுதான் நான் சொன்ன அந்த அற்புதமான நூபுர கங்கை தீர்த்தம். இது வரைக்கும் நீங்கள் இந்த தீர்த்தத்தில் போய் குளிச்சதில்லை, இந்த கோவிலுக்கு போனதில்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது போய் இந்த நூபுர கங்கை தீர்த்தத்தில் ஒரு குளியலை போடுங்க. கொஞ்சம் பிடிச்சி குடிச்சுக்கோங்க. உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா வியாதிகளும் வந்து குணமாயிரும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த தீர்த்தத்தை தான் இன்னுமே வந்து பிடிச்சிட்டு போய் அழகர் கோவிலுக்கு வந்து கொண்டு போவாங்க. அங்கே கொண்டு போய் அழகருக்கு வந்து அபிஷேகங்கள் வந்து இந்த தீர்த்தத்தில் தான் நடக்கும். சொல்லப்போனால் அவரை வந்து இந்த தீர்த்தத்தை தான் குளிக்க வைக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த இடத்துல தான் வந்து இந்த கோவிலினுடைய கருவறை இருக்குது. சாமியை வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்ற காரணத்தினால ஃபோட்டோ எடுக்கலை. அந்த சாமி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். சாமியை பார்த்து நல்லா எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வைங்க. இந்த நாலு கோவிலையும் ஒரே வீடியோவில் காமிச்சதுக்கு ரொம்ப நன்றிப்பா நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த லிங்க்குக்கு கீழே தெரியக்கூடிய thanks பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து thank பண்ணலாம். இது போன்ற வேற ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Signing off Vijay Prabhakar. இது விஜய் மிக்ஸ்டு கிரியேஷன்ஸ்.